நக்கல் என்னன்னா, நாங்கள் போராட வருகிறோம் பிஜேபி அலுவலகத்திற்கு முன்னால் என்று சொன்னால் உடனே ஆகா என்று ப பயப்படவில்லை அண்ணாமலை. நீங்கள் வாருங்கள் பத்து பேருக்கு சமைத்து வைக்கிறேன் என்று சொன்னால் மொத்தம் உன் கட்சியில் பத்து பேர் தான் இருக்கிறான் என்று இவருடைய எண்ணிக்கையை வரையறை செய்து நாடு விடுதலை அடைந்ததிலிருந்து இன்றைக்கு வரையில் இத்தனை ஆண்டுகளாக எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஆற்று நீர் சிக்கலை தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்தியாவை ஆண்ட எந்த பாலாறிலே ஏகப்பட்ட தடுப்பணைகள் கட்டிவிட்டான் ஆந்திராவிலே. ஆக மூன்று நாடுகளுக்கும் கீழே இருக்கிற நாடு நம்முடைய நாடு. அவையெல்லாம் ஹைப்பர் ரைப்பாரியன் ஸ்டேட்ஸ். நாம் லோயர். நான் சொல்லுகிறேன், ரொம்ப பெரிய தப்பு என்ன காங்கிரஸ் ஆட்சியில் நடந்தது என்றால், மூணாறு, தேவிகுளம், தேன்மேடு இந்த பகுதிகள் தமிழர்கள் வாழ்கின்ற பகுதி. இந்த பகுதியை காங்கிரஸ் ஆட்சியில தூக்கி கேரளா. நமக்கு இங்கே நமக்கு டூ ஜிக்கு அப்புறம் இனிமேல் ஐஜியில் அடிப்பதற்கு ஆவண ராஜா அங்கே போய் சேருவார். அதனால அப்புறம் இன்னும் நாலு கப்பல் வாங்குவதற்கு டிஆர் பாலு போய் சேருவார். இவர்களுக்கு இந்த வேலை தான் சரியாக இருக்கும். அவன் நீர்வளத்துறை அமைச்சராக இருப்பான். அவன் அரசாங்கத்திற்கு உட்பட்ட போலீஸும் அரசாங்கத்திற்கு உட்பட்ட பேருந்து நிறுவனமும் ஒன்றோடொன்று நீ பெரிதா நான் பெரிதா என்று மோதிக்கொள்வது, இதை ஒரு முதலமைச்சர் பார்த்து கொண்டிருப்பது என்றால் இதை விட கேவலமான ஆட்சி. பார்த்து போலீஸ்காரர் கை ஓங்கி இருக்கிறது. இன்றைக்கு டிரான்ஸ்போர்ட்டை பிடித்து உள்ளே வைப்பான், அப்புறம் நாளைக்கு ஒரு நாளைக்கு மந்திரிக்காரையும் ஓரம் கட்டுன்னு சொல்லுவான். இதெல்லாம் என்ன ஆட்சி? ரொம்ப இன்காம் பார்த்ததிலேயே most corrupt and most inefficient rule. மாட்டுக்கறி சமைத்துவை என்றால் உனக்கெல்லாம் நான் கேட்கிறேன், இதெல்லாம் ஒரு பெருமையான பேச்சா என்று கேட்கிறேன். நம்முடைய நாட்டில் ஏன் மாட்டுக்கறி சாப்பிட?
Tnnews நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு தன்னுரிமை கழக கட்சியின் தலைவர் திரு PalaKarupiyaa அவர்கள். வணக்கம் ஐயா. ஐயா, இந்த கேரளா, கர்நாடகா, ஆந்திரால வந்து தண்ணி விடாம வந்துட்டு அணையை கட்டிட்டு வராங்க ஐயா. முதலமைச்சரும் சரி, நீர்வளத்துறை அமைச்சரும் சரி, கண்டுகொள்ளாம இருக்காங்களே, காரணம் என்ன? நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலே சொல்லுகிறேன், நாடு விடுதலை அடைந்ததிலிருந்து இன்றைக்கு வரையிலும் இத்தனை ஆண்டுகளாக எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஆற்று நீர் சிக்கலை தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்தியாவை ஆண்ட எந்த கட்சிக்கும் இல்லை. இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிற மோடி கட்சிக்கும் இல்லை. எது முதலிலே தீர்க்கப்பட வேண்டிய சிக்கல் என்றால் ஆற்று நீர் சிக்கல் தான். இந்தியா ஏன் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று பாரதியிடம் கேட்டார்கள். பாரதி சொன்னான், வேறு எதுவும் அவனுக்கு சொல்ல தெரியவில்லை. ஒரு பெரிய நாடு, பெரிய வணிக நாடாக இருப்பது நல்லது, பெரிய நாடாக இருப்பது நல்லது, சீனா போன்ற நாடுகளை எதிர்கொள்வதற்கு நல்லது என்றெல்லாம் அவன் சொல்லவில்லை. ஒரே காரணம், பெரிய காரணமாக சொல்லுகிறான். ஒரு பெரிய வர்த்தக அமைப்பு நமக்கு ஏற்படும். காஞ்சிபுரத்தில் காசியிலே பேசுவதை காஞ்சிபுரத்தில் கேட்கலாம், இப்படி ஒரு இணைப்பு ஏற்படும், வணிக தொடர்பு ஏற்படும் என்றெல்லாம் சொல்லிவிட்டு அவன் சொன்ன முக்கியமான காரணம், வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்வோம் என்று சொல்லுகிறான். இந்தியா ஒன்றாக இருந்தால் தானே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலேயே இறந்து விட்டானோ. இந்தியா ஒன்றாக, இது ஏற்கனவே ஒரு நாடாக இருந்ததில்லை. ஆகவே ஏன் இது ஒரு நாடாக இருக்க வேண்டும்? வெள்ளைக்காரன் போகிற போது அவனவன் அவனவன் இருந்தபடியே விட்டு விட்டு போக வேண்டியதுதானே என்பது போல ஒரு கருத்து இருந்தது. இந்த கருத்துக்கு மாற்று கருத்து வைக்கிறான் பாரதி. பாரத மாதாவை புதிதாக உண்டாக்குகிறான். இது ஒரு நாடு போல ஒரு கற்பனை செய்கிறான். இதிலே நமக்கு அறிவுபூர்வமாக ஒரு காரணம் சொல்ல வேண்டியிருக்கிறது. அவன் சொல்லுகிறான், அங்கே உயிரோட்டமுள்ள ஆறுகள் இருக்கின்றன, தண்ணீர் வீணாக கடலில் கலக்கிறது, தெற்கே நமக்கு தண்ணீர் பஞ்சம், அதையெல்லாம் இங்கே கொண்டு வந்து நாம் பயிர் செய்யலாம் என்று சொல்கிறான். இந்த வாய்ப்பு இந்தியா ஒன்றாக இருப்பதனால் தானே ஏற்பட முடியும் என்று அவன் பேசுகிறான். வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்வோம் என்று சொல்லுகிறான். ஆகவே இந்தியா ஒன்றாக இருப்பதற்கான காரணம் இந்தியா விடுதலை அடைந்ததிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் அங்கிட்டு ஒரு ஐம்பது ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக அது நிறைவேறவில்லை. ஆண்ட கட்சிகள் எதுவுமே எது முக்கியமானதோ அதை கருதவே இல்லை. இன்றைக்கு வரையிலும் விடிந்தால் எழுந்தால் நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டுவதே பாதிக்கப்படுகின்ற மாநிலங்கள் இன்றைய வாடிக்கையாக ஆகிவிட்டது. நாம் மூன்று மாநிலங்களோடு நமக்கு விவகாரம். ஒன்று கேரளா, அவன் இன்னொரு அணை கட்டுகிறேன் என்றான் கீழே, முல்லை பெரியாருக்கு கீழே முல்லை பெரியாரை இடிக்க வேண்டும் என்கிறான். ரெண்டாவது காவிரி, கர்நாடகத்துக்காரன், அவன் மேகதாதுவிலே இன்னொரு அணை கட்டுகிறேன், எவனுக்கும் தண்ணீர் விடுவதற்கு விருப்பம் இல்லை. ஆந்திரா இன்னொன்று, பாலாறு, பாலாறிலே ஏகப்பட்ட தடுப்பணைகள் கட்டிவிட்டான் ஆந்திராவிலே. ஆக மூன்று நாடுகளுக்கும் கீழே இருக்கிற நாடு நம்முடைய நாடு. அவையெல்லாம் ஹைப்பர் ரைப்பாரியன் ஸ்டேட்ஸ், நாம் லோயர் ரைப்பாரியன் ஸ்டேட்ஸ். அவன் தண்ணீர் விட்டால் உண்டு, இல்லை என்றால் இல்லை. இந்த பிரச்சனையை இயல்பாக ஒரு நாடாக இருக்கின்ற போது இதை தீர்ப்பதற்கு ஒரு சூத்திரத்தை, ஒரு ஃபார்முலாவை கண்டறிய நம்முடைய ஆட்சியாளர்களால் இன்றைக்கு வரையிலும் முடியவில்லை. நான் கேட்கிறேன், இப்பொழுது மீண்டும் நீ உச்ச நீதிமன்றத்திற்கு போயிருக்கிறார். ஒரு நீர் ஆணையம் அது இதை ஆராய்ச்சி செய்ய போகிறது, அதை செய்வதற்கு உனக்கு உரிமை இல்லை என்று ஒரு பேசுகிறார். விடிந்தால் எழுந்தால் நாம் நீதிமன்றத்திலேயே இருப்பது என்பது ஒரு நாட்டுக்குள்ளேயே இது என்ன ஒரு ஒரு முறையை கண்டறிய வேண்டாமா? ஒரு நியாயம்தான் இருக்க முடியும். இவ்வளவு உனக்கு, இவ்வளவு எனக்கு. ஒரு முந்நூறு குடியானவர்கள் ஒரு கிராமத்தில் உட்கார்ந்து கொண்டு ஒரு ஏரி நீரை வறட்சி காலத்தில் பங்கிட்டுக் கொள்ள முடிகின்ற போது ஒரு பெரிய நாடு மிகச்சிறந்த அறிவு படைத்த வல்லுநர்களை வைத்து கொண்டு நதிநீரை பங்கிட முடியாதா? முடியவில்லை என்றால் எதற்காக இந்தியாவுக்கான தேவையே இல்லா இல்லாமல் போய்விடுகிறது என்று நான் சொல்லுகிறேன். பாரதி அந்த ஒரு தேவையை முன்வைத்துத்தான் இந்திய ஒருமைப்பாட்டையே பேசுகிறான்.
நானும் அது பெரிய சிறந்த காரணம் என்று ஏற்றுக்கொள்கிறேன். அங்கே ஏன் வீணாக போகிறது எல்லாத்தையும் திருப்பு. காவிரியையும் கோதாவரியையும் கா கிருஷ்ணாவையும் இணைத்தால், கொண்டு வந்து தமிழ்நாட்டு காவிரியோடு இணைத்து விட்டால் பிறகு கர்நாடகத்துக்காரனோடு தினமும் சண்டை போட வேண்டிய கட்டாயம் ஏற்படாது. உள்ளூர் நதிகளையே இணைக்கின்ற வேலையை இந்த ஸ்டாலின் செய்யவில்லையே. இந்த கூவ நதியில் தூர்வாருகிற வேலையை கூட செய்யவில்லையே. மறுபடியும் மழைக்காலம் வரும், மறுபடியும் தண்ணீரில் சென்னை மிதக்கும். அப்புறம் நாங்கள் முப்பத்தி ஆயிரம் கோடி கேட்டோம், அவர்கள் மூவாயிரம் கோடி கொடுத்தார்கள் என்று கணக்குத்தான் பேசிக் கொண்டிருப்பார்களே தவிர எந்த ஒரு காரியமும் ஒழுங்காக நடைபெறுவதில்லை. நான் சொல்லுகிறேன், ஒரு நல்ல சிறந்த ஆட்சியாக நம்முடைய ஸ்டாலின் ஆட்சி இருந்தால் சிபிஎம்ஐ கூப்பிட்டு நியாயத்தை சுப்ரீம் கோர்ட் சொல்லட்டும், சுப்ரீம் கோர்ட் நியாயத்தை நீ ஒப்புக்கொள், நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வடி வரையிலும் எங்களை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறான். அணையை பலப்படுத்துவதற்கு உன்னுடைய சாலை வழியாக போய் எங்களை அனுமதிக்க மறுக்கிறாய். இந்த காரியங்களெல்லாம் செய்து கொண்டு உன்னோடு எதற்கு கூட்டு வைத்துக் கொள்வது என்று கேட்க வேண்டாமா ஸ்டாலின்? நாங்கள் எந்த காரணம் கொண்டும் நாங்கள் கட்டிய அணையை, தமிழ்நாட்டுக்கு கட்டுகிற அணையை, அதனுடைய கேட்ச்மெண்ட் ஏரியா முழுவதும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. தண்ணீர் தேங்குவது கேரளாவில் தேங்குகிறது. அந்த தண்ணீர் மறுபடியும் திரும்ப தமிழ்நாட்டுக்கு வருகிறது. முன்பு காங்கிரஸ்காரனே எல்லா மாநிலங்களையும் ஆண்ட காரணத்தினால் ஒரு ஒரு வாய்மொழியிலேயே முடித்து கொண்டு விட்டார்கள். நான் சொல்லுகிறேன், ரொம்ப பெரிய தப்பு என்ன காங்கிரஸ் ஆட்சியில் நடந்தது என்றால், மூணாறு, தேவிகுளம், பீர்மேடு இந்த பகுதிகள் தமிழர்கள் வாழ்கின்ற பகுதி. இந்த பகுதியை காங்கிரஸ் ஆட்சியில தூக்கி கேரளாவுக்கு கொடுத்தது தப்பு. கேரளாவினுடைய மிகப்பெரிய மலையாளிகள் பெரிய அதிகாரிகளாக இருந்து கொண்டு மலை வள பகுதி தங்களுக்கு வேண்டும் என்று தமிழர்கள் அதிகமாக இருந்தும் கூட, கன்னியாகுமரியில் தமிழர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், தமிழ்நாட்டோடு சேர்ந்தது போல மூணாறு, தேவிகுளம், பீர்மேடெல்லாம் தமிழ்நாட்டோடு தான் இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அதை கேரளாவோடு சேர்த்து விட்டார்கள். அன்றைக்கு அதென்ன கேரளாவில் இருந்தால் என்ன, தமிழ்நாட்டில் இருந்தால் என்ன, அங்கே உள்ள அணை நமக்கு பயன்படுகிறது, அங்கே உள்ள அதை பற்றியெல்லாம் பரவாயில்லை, ஒரு நாட்டிலே தான் இருக்கிறது என்று நம்முடைய தலைவர்கள் ரொம்ப கீழ்நிலையில் சிந்தித்து விட்டார்கள். என்ன பாகிஸ்தானுக்காக கொடுத்து விட்டோம், கேரளாவுக்கு தானே கொடுத்துருக்குறோம், அதனால என்ன? அதனுடைய விளைவு இன்றைக்கு கேரளாக்காரன் பாகிஸ்தான்காரன் போல நடந்து கொள்கிறான். அந்த அடிப்படையில் சொல்லவில்லை, நான் பொதுவாக அந்நியனை போல் நடந்து கொள்கிறான். நான் கேட்கிறேன், இதுதான் உங்களுடைய சிக்கல் என்றால் மீண்டும் நாம் நிலங்களை பிரித்தது தப்பு. தேவிகுளம், பீர்மேடு, மூணாறு பகுதிகள் தமிழ்நாட்டோடு சேர்க்கப்பட வேண்டும் என்ற போராட்டத்தை தமிழ்நாட்டில் தொடங்க வேண்டும். அது மலையாளிகள் அதிகம் வாழ்கிற பகுதிகள் இல்லை, அது தமிழர்கள் இன்றைக்கும் வாழ்கிற பகுதி. ஆகவே தமிழ் மண் தமிழ் மண்ணோடு இணைவதுதான் நல்லது என்று நாம் பேச ஆரம்பித்தால் வாயை மூடிக்கொள்வோம். நாம் என்ன நினைத்தோம், மலையாளிகளுக்கு அதை கொடுத்தாலும் அந்த அணை நமக்கு தானே பயன்பட போகிறது என்றெல்லாம் நினைத்தோம். பிறகு அவன் அவனுடைய மண்ணில் இருக்கிறது அணை என்று சொல்லுகிறான்.
ஆகவே நாம் ஏற்கனவே செய்த தவறினுடைய விளைவுகளை நாம் இன்றைக்கு அனுபவிக்கிறோம். ஒரு நாடு அல்ல இந்தியா, பல மொழிகள் பல இனங்கள் வாழுகிற நாடு. அவனவன் அவனுடைய நன்மையை நினைக்கின்ற போது நாம் நமக்குள்ள உரிமையை விட்டு கொடுத்தது தப்பு. கண்ணதாசன் இன்றைக்கு பாடினார், மேடு என்பது பீர்மேடு, குளம் என்பது தேவிகுளம், மேடும் குளமும் கேரளர்க்காயின ஆடும் மாடும் அமைச்சர்களாயின என்று எழுதினார். ஆடுகளும் மாடுகளும் அமைச்சர்களான காரணத்தினால் மேட்டையும் குளத்தையும் நாம் இழந்து விட்டோம் என்று எழுதினார். பெரிய மலைவளம் நாம் விட்டு போய்விட்டது. முல்லை பெரியார் சிக்கலுக்கு அது பெரிய அடிப்படை. ஆகவே சொல்லுகிறேன், ஏதாவது ஒரு நீதிமன்றம் ஒரு நீதி சொல்லிவிட்டால் நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியாக ஆக்கு, அணையை வலுப்படுத்து, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி வரையிலும் உயர்த்தி கொண்டே போ என்று சொன்னால் அவன் இருக்கிற அணையை இடிக்க வேண்டும் என்கிறான். நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடிக்கு நம்மை போகவே விட மாட்டான். இதுதான் நம்முடைய நதிநீர் சிக்கல். அதுபோல மேகதாதுவிலே நான் அணையை கட்டியே தீர்வேன் என்று சொல்லுகிறான். அவன் பாலாற்றிலே தடுப்பணைகள் கட்டி முடித்து விட்டான். அது பாலாறாக ஆகிவிட்டது. இதையெல்லாம் ஒழுங்குபடுத்துவதற்கு நான் சொல்லுகிறேன், ஒரு பக்கம் நீதிமன்றம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் திமுக ஸ்டாலின் என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், இங்கே வா, மேகதாதுவிலே அணை கட்டுகின்றவனோடு எனக்கு கூட்டில்லை, என்னுடைய தஞ்சாவூரை பாலை வளமாக ஆக்குகின்ற ஒரு கட்சியோடு நான் எதற்கு சேர வேண்டும்? இந்த மக்களின் வாழ்வை மேம்படுத்துவதற்காகத்தான் கூட்டணியை தவிர இந்த மக்களை வறட்சிக்கு உள்ளாக்குவதற்கு கூட்டணி இல்லை. ஆகவே நீ ஒரு நீதிமன்றத்திற்கு கட்டுப்படு, நியாயத்திற்கு கட்டுப்படு, நாம் இரண்டு பேரும் கூட்டு வைத்துக் கொள்ளலாம். இல்லை நான் மேகதாதுவிலே கட்டுவேன் என்று சொன்னால் இதை கோர்ட்டில் போய் நாம் ரெண்டு பேரும் ஒரு பக்கம் தீர்த்து கொள்கிறேன் என்று சொல்வது, பிறகு மத்தியில போய் டெல்லியில ரெண்டு பேரும் ஒன்றா உட்கார்ந்து கொண்டு நீ ஒரு மந்திரி, நீ நாளைக்கு நீர்வளத்துறை மந்திரியாக வருவாய் கேரளாவிலிருந்து, நாம் வேறொரு மந்திரியாக இங்கே இருப்போம். நமக்கு இங்கே நமக்கு டூ ஜிக்கு அப்புறம் இனிமேல் ஐஜியில் அடிப்பதற்கு ஆவண ராஜா அங்கே போய் சேருவார் என்ன, அதனால அப்புறம் இன்னும் நாலு கப்பல் வாங்குவதற்கு டிஆர் பாலு போய் சேருவார். இவர்களுக்கு இந்த வேலை தான் சரியாக இருக்கும். அவன் நீர்வளத்துறை அமைச்சராக இருப்பான், அவன் மேகதாதுவை கட்டுவான். எதற்காக நீ அவனோடு கூட்டு சேர்க்கிறாய்? நீ என்ன சொல்ல வேண்டும்? இங்கே வா, எதிர்கட்சிகள் ஒன்று சேர வேண்டும் என்பதில் எனக்கு உடன்பாடு தான். ஆனாலும் கூட மேகதாதுவை நீ கட்டி தஞ்சாவூரை வறட்சியாக ஆக்குவதற்கு நான் உன்னோடு சேர மாட்டேன். நீ நியாயத்தை ஒப்புக்கொண்டு நாம் இரண்டு பேருக்கும் நடுவில் இருப்பது உச்ச நீதிமன்றம். அவன் சொல்வதை நீ கேட்பதாக இருந்தால் நானும் நீனும் கூட்டு சேரலாம். இல்லாவிட்டால் சும்மா நான் கட்டியே தீர்வேன், வைத்தே தீர்வேன், மூவாயிரம் கோடி நிதி ஒதுக்கி இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்வதாக இருந்தால் இப்பொழுதே நாம் ஒன்று சேர முடியவில்லை. நாம் ரெண்டு பேரும் அருகருகே மந்திரியாக இருந்து கொண்டு அந்த ஆட்சியிலே எந்த காரியத்தை செய்ய முடியும்?
அவன் அவன் பக்கத்துக்கு பேசுவான். திருமாவளவன் சொல்வது போல விடுதலை சிறுத்தைகள் பெங்களூரில் இருப்பவர்களெல்லாம் காவிரியை விட மேகதாதுவை கட்ட வேண்டும் என்று சொல்வார்களாம். இந்த பக்கத்தில் இருக்கிறவர்களாம் இந்த பக்கத்தில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்டக்கூடாது என்று சொல்வார்களாம். ரெண்டும் நியாயமாம், இதில் முரணே இல்லையா? இப்படி ஆகா, நான் நினைத்தேன் இந்த சீமான் மட்டும்தான் இப்படி பேசுகிறார் என்று நினைத்தேன். ரொம்ப பேர் கிளம்பி விட்டார்கள். இது என்ன நியாயம்? பெங்களூர்ல இருக்கிற விடுதலைக்கு ஒரு நியாயம்தான் உண்டு. மேகதாதுவை கட்டலாமா கட்டக்கூடாதா? லோயர் ரைப்பாரியன் ஸ்டேட்ஸ் பாதிக்கப்படுமா இல்லையா? இதுதான் கேள்வி. அப்புறம் அங்க ஒரு சிறுத்தை பேசுவது, இங்கே ஒரு சிறுத்தை மாறாக பேசுவது முரணில்லை என்று சொல்வது என்ன ஒரு அரசியல் கட்சிக்கு அழகா என்று கேட்கிறேன் நான். ஆகவே எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரு அறிவுக்கு மாறான வாதங்களை முன்வைக்கின்றன, அப்படித்தான் நான் சொல்வேன். அதனாலே நீ அந்த பக்கம் காங்கிரஸ்காரனோடு மேகதாதுவை கட்டுவதில்லை என்றால் நீ நான் கூட்டி செல்லலாம், இல்லாவிட்டால் அப்புறம் அங்கே போய் உட்கார்ந்து கொண்டு இதே வேலையை செய்வதற்கு ரெண்டு பேரும் கோர்ட்டில் முட்டிக்கொள்வது. நாம் ஒரு நியாயமான பிரச்சனையை நதிநீரில் தீர்த்து கொள்ள முடியவில்லை என்றால் மக்களுக்கான பிரச்சனையை நம்ம எப்படி தீர்ப்போம்? நீ நான் சேர்ந்து எப்பொழுது பார்த்தாலும் ஆளுக்கு ஒரு கருத்து இருக்கும், ஆளுக்கு ஒரு முரண் இருக்கும் என்றால் நாம் எப்படி ஒன்றாக சேர்ந்து டெல்லியை ஆள்வது? கேடு. சிபிஎம்மோடு எதற்கு கூட்டு என்று கேடு, எதற்கு காங்கிரஸோடு கூட்டு என்று கேடு. எங்களுடைய இயற்கையாக எங்களுக்கு நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட நீதியை ஒப்புக்கொண்டு எங்களுக்கு நீதி தராத யாரோடும் நாங்கள் உறவு வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று சொல். சிபிஎம்ஐ விரட்டு, சிபிஐயை விரட்டு. அவனுக்கு ஏற்கனவே ஓட்டுமில்லை ஒன்றுமில்லை, உன்னோடு சேருகிற காரணத்தினால் அவன் ரெண்டு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் வைத்துக் கொண்டு ரெண்டு பேரை இங்கே அனுப்புகிறான். இப்பொழுது கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக போகிற எம்பிக்கள் புதிய புருஷுவாக்களாக ஆவார்கள். பழைய காலத்தில் தொழிலாளிகளாகத்தான் இருந்தார்கள், ப்ராலட்டேரியட்டாக. இப்பொழுது புதிய புருஷுவாக்களாக அவர்கள் ஆகிறார்கள். இதற்கு எதற்கு தமிழனுடைய நீர்வளத்தில் கை வைக்கிறாய்? ஆகவே சிபிஎம் சிபிஎம்மோடு கூட்டில்லை, இந்த பக்கம் காங்கிரஸோடு கூட்டில்லை, நதிநீர் பிரச்சனைக்கு ஒத்து வருகின்றவர்களோடு தான் கூட்டு என்று நீ சொன்னால் நீதிமன்றத்தில் தீர்வதற்கு முன்னாலேயே அது தீரும். அவன் எப்படி நடத்துவான்? அவன் அவனுக்கும் அரசியல் தேவை இருக்கிறதே. அப்புறம் மேலே இருக்கிறவன் கூப்பிட்டு சொல்லுவான், இங்கே வா, கோர்ட்டு சொல்வதை கட்டுப்படுத்து, க கோர்ட்டு சொல்வதற்கு கட்டுப்படுவதை தவிர வேறு வழி கிடையாது. இல்லாவிட்டால் நாம் ஆட்சிக்கே போக முடியாது. ரெண்டு பேரும் கத்தி கொண்டே இருக்க வேண்டியதான். இப்படி இதையெல்லாம் சிந்திக்கக்கூடிய ஒரு பெரிய அளவுக்கு யோசிக்கக்கூடிய கூர்மையான தலைமை இல்லை நம்முடைய ஸ்டாலின். அதனாலே தமிழர்கள் தங்களுடைய உரிமைகளை இழக்கிறார்கள், நாள்தோறும் போராடுகிறார்கள். எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஒன்றில் ஏமாவதி ஏமாவதி என்ன இதில் ஒரு அணை கட்டினார்கள் கர்நாடகாவில். ஏமாவதி ஏமாவதியில் ஒரு அணை கட்டினார்கள் கருணாநிதி காலத்தில். அப்பொழுது நான் காங்கிரஸ் கட்சியில காரைக்குடியில நகர தலைவராக இருந்தேன். அப்பொழுது கூட்டம் போட்டோம், பொதுக்கூட்டம் போடுகிற போது ஒருவர் பேசினார். ஏமாவதி என்றால் கருணாநிதி புரியாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். யாரோ ஏமாவதி ஏமாவதியை கட்டி கொள்கிறான், ஏமாவதியில் கட்டுகிறான், ஏமா எவனோ எவ்வளையோ கட்டி கொள்ளட்டும் நமக்கு என்ன என்று இருக்கிறார் கருணாநிதி. அது அணை என்று இவருக்கு தெரியவில்லை. ஏமாவதியை கர்நாடகத்துக்காரன் கட்டி கொண்டால் நமக்கு என்ன, நமக்கு ஒரு பூமாவதி வருவாள் என்று சொல்லி அவர் இருக்கிறார் என்று அன்றைக்கு கூட்டத்தில் பேசியது எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஆகவே சொல்லுகிறேன், இந்த பிரச்சனையை அவர்களால் தீர்க்க முடியாததற்கு காரணம், யாரும் அந்த தேர்தலில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நாம் பார்த்து கொள்வோம், அப்புறம் கோர்ட்டில் எடுத்துக்கொள்வோம் என்று நினைக்கிறார்கள். நதிநீர் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த தேசிய தலைமைகள் இந்தியாவில் இல்லை. இவர் பேசுகிறாரே, ராகுல் ஆயிரம் பேசுகிறாரே, ஒரு குடும்பத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் தருகிறேன் என்று சொல்கிறாரே, முதலில் நதிநீர் பிரச்சனையை நான் தீர்ப்பேன் என்று சொல்ல வேண்டியதானே? தீர்க்க முடியாது என்றால் எப்படி இந்தியா ஒன்றாக இருக்கும்? இந்தியா ஒன்றாக இருப்பதற்கான தேவை என்ன என்று கேட்கிறேன் நான். இதுதான் இன்றைக்கு உள்ள நிலைமை.
ஓகே சார், அதே போல பாத்தீங்கன்னா இப்போ அடுத்ததான் வந்துட்டு ஒரு பக்கம் வந்துட்டு காவல்துறைக்கும் போக்குவரத்து துறைக்கும் வந்துட்டு ஒரு கண்டனம் வந்து வலுத்துட்டே வருது அரசு.
எங்கேயாவது உண்டா இது? நான் கேட்கிறேன். போலீஸ்காரனை நீ வாரண்ட் வைத்திருந்தால் நான் விடுகிறேன் என்று சொல்கிறான். நியாயமாக வாரண்ட் எடுத்துக்கொண்டு போகணும். அரசாங்கத்தில் வாரண்ட் வாங்க வேண்டும். இவர்களிடமே அந்த பொறுப்பு இருக்கிறது. இவர்கள் கைதிகளை கூட்டிக் கொண்டு செல்லுகின்ற போதோ அல்லது அரசு வேலையாக செல்லுகின்ற போதோ இவர்கள் வாரண்ட் பெற்றுக்கொண்டு வர வேண்டும் என்பதை, இவன் போலீஸ்காரன் என்று இன்றைக்கு உடுப்பு போட்டிருக்கிறான், நாளைக்கு உடுப்பு இல்லாமல் வருவான், எப்படி தெரியும் போலீஸ்காரன் என்று? இதெல்லாம் தேவையில்லை. யாராக இருந்தால் என்ன, வாரண்ட் வைத்திருந்தால், அரசாங்க வாரண்ட் வைத்திருந்தால் அவன் காசு கொடுக்காமல் ஏற்றி கொண்டு போவான். அது அவன் பேசுவது நியாயம். இதை பேருந்து நிறுவனத்திலேயே முடிவு செய்து விட்டார்கள். வாரண்ட் இருந்தால் தான் விடலாம் என்று. உடனே பேருந்துகளெல்லாம் தவறான வழியில் போகின்றன, போகாத வழியில் போகின்றன என்று சொல்லி இருநூறு பேருந்துகளின் மீது அவன் அபராதம் விதிக்கிறான் என்று சொன்னால் இது என்ன? அரசாங்கத்திற்கு உட்பட்ட போலீஸும் அரசாங்கத்திற்கு உட்பட்ட பேருந்து நிறுவனமும் ஒன்றோடொன்று நீ பெரிதா நான் பெரிதா என்று மோதிக்கொள்வது, இதை ஒரு முதலமைச்சர் பார்த்து கொண்டிருப்பது என்றால் இதை விட கேவலமான ஆட்சி ஒன்று இருக்கவே முடியாது. போலீஸ்காரனை கட்டுப்படுத்த உன்னால் முடியவில்லை. உடனே வாரண்ட் இல்லாமல் உன்னை நான் ஏற்றிக் கொண்டு போக மாட்டேன் என்று சொன்னால், உன் மீது வழக்கு போடுவேன் என்று சொன்னால் நாளைக்கு எல்லார் மீதும் இதை தானே செய்வார்கள் இந்த போலீஸில். இப்பொழுது ஒரு ஐம்பது ரூபாயை கொடுத்து விட்டு போ, ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்து விட்டு போ என்று விடு அவிர்த்து விடுகிறார்கள். கொடுக்காவிட்டால் நான் போடுகிறேன் என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது இது அவனிடம் கேட்க முடியாது. ஆகவே நேரடியாக அவன் மீது அபராதம் விதிக்கிறார்கள். இது ஒரு ஆட்சியே கிடையாது. ரொம்ப இன்காம்பிட்டன்ட் ரூல், ஒரு தகுதியற்ற ஆற்றல் ஆற்றலற்ற முடிவெடுக்க முடியாத ஒரு பொம்மை அரசு, ஒரு ஊனமான அரசு. இல்லாவிட்டால் போலீஸை கண்டிக்க வேண்டும். இங்கே வா, வாரண்ட் வைத்து கொண்டு போ, இல்லாவிட்டால் பேசாம நட.
உனக்கு சொல்ல முடியவில்லை. போலீஸ்காரனை பார்த்து போலீஸ்காரர் கை ஓங்கி நிற்கிறது. இன்றைக்கு ஒன் டிரான்ஸ்போர்ட்டை பிடித்து உள்ளே வைப்பான், அப்புறம் நாளைக்கு ஒரு நாளைக்கு மந்திரிக்காரையும் ஓரம் கட்டுன்னு சொல்லுவான். இதெல்லாம் என்ன ஆட்சி? ரொம்ப இன்காம்பிட்டன்ட் ரூல், அவ்வளோதான் சொல்ல முடியும் என்னால்.
இல்ல, ஒரு மாநிலத்துல கீழே இருக்கக்கூடிய ரெண்டு துறையுமே வந்துட்டு யார் ஃபைன் கட்டணும், யார் சார் கட்ட போறாங்க அந்த அமௌண்ட்?
இது யார் வேண்டுமானாலும் இருக்கட்டும், இது ஆட்சியா என்று கேட்கிறேன் நான்.
ஒரு நடவடிக்கை எடுக்காம பாத்துட்டு தான் இருக்காரு.
முனிசிபாலிட்டிக்கு போலீஸ்காரன் போனால் முனிசிபாலிட்டிக்காரன் அபராதம் விதிக்க வேண்டியது, பஸ்காரனுக்கு போலீஸ்காரன் விதிக்க வேண்டியது, இப்படி ஒருவனோடு ஒருவன் விதித்து கொண்டே இருங்கள், ரொம்ப நாடு நன்றாக நடந்துவிடும். ஒரு முதலமைச்சராக யோசிக்க வேண்டாம், நாம் ஆட்சியாக நடத்துகிறோம் என்று யோசிக்க வேண்டாம். சீஃப் செக்ரட்டரி யாரோ ஒரு ஆள், அந்த ஆளுடைய பேரே வாய்க்கு வர மாட்டேங்குது, பெண் பேர் மாதிரி இருக்கிறது, நடவடிக்கையும் அப்படியா இருப்பது என்று கேட்கிறேன் நான். ஒரு ஆற்றலோடு ஆள வேண்டாமா? எப்படி நாட்டை கொண்டு செலுத்துவது? ரொம்ப கேவலமான ஆட்சி. நான் பார்த்ததிலேயே most corrupt and most inefficient rule is D M K's rule. அவ்வளோ
இப்போ ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்துட்டு ஒரு சவால் விட்டுருக்காரு சார். பாஜக வந்துட்டு போட்டியிடுற தொகுதியில சீமான் கட்சி, அதாவது நாம் தமிழர் கட்சியை விட அதிகமான ஒரு ஓட்டு வாங்கினாலும் நான் கட்சியை கலைச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது எப்படி பாக்குறீங்க?
எனக்கு புரியல. இது மாதிரி இவர் இவர் எதுவும் சொன்ன வாக்கையெல்லாம் கடைபிடிக்கக்கூடியவர் இல்லை. இந்தி ஏதோ அந்த பத்து பன்னெண்டு கட்சி கூட்டி சேர்ந்து நின்ற போது இவர்கள் என்னை விட கூட கூட வாங்கி விடுவார்களே, ஆனால் கட்சியை கலைத்து விடுகிறேன் என்று சொன்னார்.
மக்கள் நல கூட்டணின்ற போது
அவர்கள் இவரை விட கூட தான் வாங்கினார்கள், கலைத்து விட்டாரா? இதெல்லாம் சும்மா பேச்சு. நான் கலைக்கிறேன், அதை பண்ணுகிறேன், வானத்தை வில்லாக உழைக்கிறேன். அவரை ஒரு பொருட்டாக பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு ஏற்பட்டது என்பது நம்முடைய தலைவிதி. ஏனென்றால் ஒரு ஆறு சதவீத வாக்குகளை அவர் பெற்று வைத்திருக்கிற காரணத்தினால் நாம் இதை பற்றியெல்லாம் பேச வேண்டியதாக இருக்கிறது. அவன் ஒரு அகில இந்திய கட்சி, அவன் கூட்டி சேர்ந்து கொண்டு இருக்கிறான். அவன் இருபது இடத்துல இருக்கிறான், நீ நாற்பது இடத்துல இருக்கிறாய், எப்படி ஒப்பிடுவாய்? அவன் ரெண்டு பேரையும் கூட்டி சேர்ந்து கொண்டு இருக்கிறான் தனியாக. இதெல்லாம் என்ன பேச்சு என்று பேசுகிறாய்? எல்லாம் உளறல் மன்னர்களாக இருக்கிறார்கள்.
அது போலவே இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் பாத்தீங்கன்னா கமலாலயத்துக்கு முன்னாடி போராட்டம் நடத்ததான் வந்து அறிவிச்சிருந்தாரு சார். தமிழர்கள் குறித்து ஒடிசால பிரதமர் மோடி அவர்கள் பேசினது சம்பந்தமா. உடனே அண்ணாமலை அவர்களும் வந்துட்டு நீங்க பத்து பேர் தானே வர போறீங்க, உங்களுக்கு சாப்பாடு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் பண்ணித்தரேன் அப்படின்னு.
ஆனா இதுல பயங்கர நக்கல் annamalai அடிச்ச நக்கல் தான் சிறப்பா.
உடனே ஈவி கே செல்வம் நமக்கு மாட்டுக்கறி மாட்டு இறைச்சி தான் வேண்டும்.
ஆமா சரி, அது ரொம்ப சிறந்த நக்கல் என்னன்னா, நாங்கள் போராட வருகிறோம் பிஜேபி அலுவலகத்திற்கு முன்னால் என்று சொன்னால் உடனே ஆகா என்று ப பயப்படவில்லை அண்ணாமலை.
ம்.
நீங்கள் வாருங்கள் பத்து பேருக்கு சமைத்து வைக்கிறேன் என்று சொன்னால் மொத்தம் உன் கட்சியில் பத்து பேர் தான் இருக்கிறான் என்று இவருடைய எண்ணிக்கையை வரையறை செய்து கேலி செய்கிறார் அண்ணாமலை.
உடனே இவர் அதை விட்டு விட்டார். பத்து பேர்ல பத்தாயிரம் பேர் இருக்கிறோம், நாங்கள் வந்து காட்டுகிறோம் என்றல்லவா சொல்ல வேண்டும் இளங்கோவன். நீ பத்து பேர் தான் நீ சொல்கிறாய், நாங்கள் பத்தாயிரம் பேர் வருகிறோம், எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்னுடைய கட்சியில என்று பார் என்றெல்லாம் அந்த அறைகூவலுக்கு எதிர்கூவல் செய்ய வேண்டும். அதை விட்டு விட்டு நீ மாட்டுக்கறி சமைத்து வை. ரொம்ப புத்தி ஒரு ஈவி கே சம்பத்தினுடைய மகனுக்கு புத்தி போகின்ற போற்றை பா பாருங்கள். பன்றிக்கறி சமைத்து வைக்க சொல்லு, அவன் தான் எதையும் சமைக்க மாட்டான் என்று உனக்கு தெரிகிறது. தமிழர்களில் தொண்ணூற்றி ஏழு சதவீதத்தில் தொண்ணூறு சதவீதம் கறி சாப்பிடுகிறவர்கள், ஏழு சதவீதம் தான் இல்லாமல் இருப்பார்கள், தனித்தனியாக இருப்பார்கள். மூணு பேர் இந்த பிராமணன் சாப்பிட மாட்டான், அவ்வளவுதானே தவிர இதற்கு மாட்டுக்கறி சமைத்து வை என்றால் உனக்கெல்லாம் நான் கேட்கிறேன், அதெல்லாம் ஒரு பெருமையான பேச்சா என்று கேட்கிறேன். ம் நம்முடைய நாட்டில் ஏன் மாட்டுக்கறி சாப்பிடுவதில்லை என்றால், ஏன் ஆ பசு நமக்கு பால் கொடுக்கிறது ரெண்டாம் தாய் என்று நினைக்கிறார்கள் நம்முடைய தமிழர்கள். அதனாலே பசுவை அது பால் சினைப்படுவது முடிந்த பிறகும் கூட கொள்வதில்லை. ஒன்று, மாடு பாறை வண்டி எடுக்கிறது, வயலை உழுகிறது, வண்டி இழுக்கிறது, நமக்கு வாழ்நாளெல்லாம் பாடுபடுகிறது. கடைசியில் இயலாமை விடுகின்ற காலத்தில் அதை கொன்று தின்னக்கூடாது என்பதற்காக மக்கள் மாட்டுக்கறி சாப்பிடுவதில்லை என்று வைத்தார்கள். ஒன்று ரெண்டு பேர் சாப்பிடுவார்கள். இவர்களுடைய கட்சியில, சீமானுடைய கட்சியில மாட்டுக்கறி விருந்து தான் நடக்குமா. ரொம்ப தெளிந்த தமிழ் நாகரிகம் தெரிந்தவர் அவர். நாக்கு ஒன்றையே உடம்பாக வைத்திருக்கின்றவர்களுக்கு வேற என்ன பேச வரும் என்று எனக்கு தெரியவில்லை. அப்படி அதாவது மயில்கறி சாப்பிட்டு விடுவான் இவன் என்பதற்காக மயிலை முருகனோடு தொடர்புபடுத்தினார்கள், காளையை சிவபெருமானோடு தொடர்பு தொடர்புபடுத்தினார்கள். இப்படி நம்முடைய காக்கையை சனியோடு தொடர்புபடுத்தினார்கள். இப்படி நம்முடைய நாட்டில் உள்ள ஏராளமான பறவைகள் முக்கியமானவை. மரங்களை பாருங்கள், வில்வ மரத்தை சிவனோடு, துளசியை பெருமாளோடு, இப்படி மரங்களில் பாதுகாக்கப்பட வேண்டிய உயிர்காக்கும் மரங்கள். அதே மாதிரி விலங்குகள் பறவைகளில் உயிர்காக்கக்கூடியவை. இவை எல்லாம் இறைவனோடு தொடர்புபடுத்தப்பட்டன. ஏனென்றால் கடவுளுக்கு உரிய ஒன்றை தொடமாட்டான் என்று. அதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு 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 சிந்தனையும் இல்லை, ஒரு உணர்ச்சியும் இல்லை என்றால் உங்களையெல்லாம் எதிலே கொண்டு போய் சேர்ப்பது என்று கேட்கிறேன். இது ரொம்ப பெருமையான பேச்சோ. மாட்டிறை சமைத்து பத்து பேர் வருவா என்று உன்னை நக்கல் செய்கிறான், நீ ஆளும் இல்லை பேரும் இல்லை என்று. பத்தாயிரம் பேர் நாங்கள் வருகிறோம் பார்ப்போமா என்று சவால் விடு. அதை விட்டு விட்டு நீ மாட்டுக்கறி சமைச்சு, ஆ எங்களிடம் மொத்தம் இருக்கிற பத்து பேர் தான் பன்றிக்கறியும் சமைச்சு வைக்க சொல்லு, போய் சாப்பிட்டு வாருங்கள். இதற்குத்தானே பிறப்பே. பன்றிக்கறி சாப்பிடுவதற்கும் மாட்டுக்கறி சாப்பிடுவதற்கும் இதுதான் வாழ்வினுடைய மிகப்பெரிய பெருமை.
அவன் என்ன பொருளிலே சொன்னான் என்று உங்களுக்கு தைக்கவில்லை. அதை விட்டுவிட்டு பேச்சல்லாத பேச்சுக்களை நீங்கள் முன்வைக்கிறீர்கள். அவன் சொன்னது பத்து பேர் தான் இருக்கிறான் உன்னுடைய கட்சியிலே என்று, நீ சொல்லு பத்தாயிரம் பேர் இருக்கிறான் என்று. இதற்கு மாட்டுக்கறியா விடை, இதற்கு பன்றிக்கறியா விடை? அப்புறம் என்ன உனக்கு அசிங்கம் தானே அது? பத்தாயிரம் பேரை திரட்டி கொண்டு போக முடியாமல் மாட்டுக்கறி சாப்பிட வருகிறேன் என்று சொன்னால் பத்து பேர் தான் இருக்கிறோம், ஆனால் மாட்டுக்கறி சமைத்து என்று சொன்னால் உன்னுடைய எண்ணிக்கை குறைவே அவன் கேலி செய்வதை நீ ஏற்றுக்கொள்கிறாய் என்று தானே பொருள். என்னை புரிந்து பேச வேண்டாமா என்று கேட்கிறேன். ரொம்ப மாட்டுக்கறி சாப்பிடுவது ரொம்ப சிறந்தது, உலகத்திலேயே ரொம்ப புனிதமான காரியம். ஆகவே இதை வேற பெருமையாக சொல்லிக் கொள்கிறீர்கள்.
இந்த பரந்தூர்ல வந்துட்டு விமான நிலையம் கட்டுவதற்காக அந்த மக்கள் வந்துட்டு இடத்தெல்லாம் பறிக்கிறாங்க.
நான் அன்றைக்கு நீங்கள் இங்கே பேட்டி எடுக்க வந்திருந்த போது அந்த தலைவர்களெல்லாம் இங்கே வந்தார்கள். பரந்தூரிலிருந்து எல்லா கட்சி தலைவர்களும் வந்தார்கள். அதில் வன்னியர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், எல்லா சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் இருந்தார்கள். அதுபோல திமுக, அதிமுக, பிற கட்சிகள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இங்கே வந்தார்கள். நாம் அங்கே வர வேண்டும் என்றும் அந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்குகின்றவர்களில் ஒருவராக இருக்க வேண்டும் என்றும் அதை பற்றி பேட்டி எடுக்க வேண்டும், பொதுக்கூட்டம் பேச வேண்டும் என்றும் நம்மிடம் கேட்டுக்கொண்டார்கள். நானும் நீங்கள் உங்களுடைய கேமராவை எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று நான் சொல்லியிருந்தேன். கடைசியிலே நேற்று நம்முடைய அரசாங்கம் இதில் பின்தங்கிவிட்டது. நான் ஆங்கில செய்தித்தாளில் படித்தேன். அங்கே நிலங்களின் விலை ரொம்ப கூடுதலாக சொல்லப்படுகிறார். நிலங்களின் விலை கூடுதல் தான். நீ ஏரியை அழிக்கிறாய், குளத்தை அழிக்கிறாய், நஞ்சை நிலத்தை அழிக்கிறாய், எதற்கு அழிக்கிறாய்? பிறகு சோத்துக்கு என்ன செய்வாய்? ஆகவே அவற்றின் காரணமாக நிலங்கள் தகுதிக்கு மீறிய விலை உடையவையாக இருக்கின்ற காரணத்தினால அந்த திட்டம் கைவிடப்படுகிறது. நிலங்கள் எடுக்கப்படுவதில்லை என்றால் நிலங்கள் எடுக்கப்படாமல் விமானம் எங்கே வந்து இறங்கும்? ஆகவே அந்த திட்டம் கைவிடப்பட்டு விட்டது என்று நான் அறிகின்றேன். இந்த கார்கோ பகுதியை கொஞ்சம் வேறு பக்கம் தூக்கி தூக்கி வைத்து விட்டு அந்த பகுதியை விமான நிலையமாக பயன்படுத்தினால் அந்த இடம் போதுமானது என்று கருதுகிறார்கள் என்றும் நான் கருதுகிறேன். ஆகவே நாம் போவதாக இருந்தது. இதற்கு முன்னால் பல தலைவர்கள் அதற்கு முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்கள் ரொம்ப உறுதியாக இருக்கிறார்கள். இந்த தேர்தலில் அவர்கள் வாக்களிக்கவில்லை. எனக்கு தெரிய ரெண்டு ஊர் மக்கள் தான் ரொம்ப சொரணையோடு இருந்து இதில் சரி, ஒன்று வேப்பங்குளம் மக்கள் வாக்களிக்கவில்லை, வாக்குச்சாவடிக்கு வர மறுத்து விட்டார்கள். எங்களுக்கு கேட்பதற்கு சொந்த கட்சி கூட கிடையாது என்று நினைக்கிறார்கள். திருமாவளவன் கேட்டதை ஒழுங்குபடுத்தி இருக்க வேண்டும். கூட்டணி கட்சியில் இருக்கிறவர் அவர் கூட்டணி எப்படி கர்நாடகத்தினுடைய காங்கிரஸ்காரனுடைய உறவு தான் முக்கியமோ, எப்படி மலையாளிக்கு சிபிஎம் உறவு தான் முக்கியமோ, நமக்கு முல்லை பெரியாரும் மேகதாதுவும் முக்கியம் இல்லையோ, அதுபோல் நம்முடைய திருமாவளவனுக்கு அந்த த குடிநீர் தொட்டியை அசிங்கப்படுத்தியது முக்கியம் இல்லை, இவருடைய கூட்டணி தான் முக்கியம். இல்லாவிட்டால் சீட்டை பற்றி பேசுகின்ற சொல்லுகிற போது இவர் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? முதல்ல அந்த தொட்டி பிரச்சனையை பற்றி பேசுங்கள், அதற்கு பிறகு நாம் இதை செய்வோம் என்று சொல்லியிருக்க வேண்டும். செய்யவில்லை. அதனால அந்த மக்களும் உறுதியாக வாக்களிக்கவில்லை. அதுபோல பரந்தூர் கிராமத்தில் பனிரெண்டு கிராமத்து மக்களும் வாக்களிக்கவில்லை.
ஆக அந்த போராட்டம் வலிமையாக இருக்கிறது. மக்கள் உறுதியாக நின்றால் கட்சிக்காரன் வருவான் போவான், ஒரு நாளைக்கு தலைமை தாங்குவான், ஆதரித்து பேசுவான். ஆனால் மக்கள் தான் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள், இருந்தார்கள், இருக்கிறார்கள். அதனுடைய விளைவாக, அவர்கள் தேர்தலை புறக்கணித்ததனுடைய விளைவாக, உறுதியாக ஒன்று சேர்ந்து நிற்பதின் விளைவாக அவர்கள் அதில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது பாராட்டத்தக்கது. நாமும் அதிலே இணைந்து நிற்பதற்கு முடிவு செய்திருந்தோம் என்கின்ற காரணத்தினால் அந்த வெற்றி நமக்கும் மகிழ்ச்சி அளிக்கிறது.
தொடர்ந்து பேசுவோம். தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க.